நமச்சிவாயம். ஜெய் வராகி. குரு அதிச்சார பெயர்ச்சி. அன்பு பக்தர்களே, குருவுடைய அதிச்சாரம் இப்போது ரெண்டு விஷயந்தான். ஒன்று, குரு பகவான் வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி பயிற்சியே ஆயிடுறார். கடகத்துக்கு போகக்கூடிய குரு பகவான் திரும்பவும் மிதுனத்துக்கு வரவே இல்லை, கடகத்திலேயே தங்கிடுறாரு. திரும்பவும் அடுத்த மார்ச் மாதத்துக்கு மேலே அங்கேயே பயிற்சி ஆகிறார். அப்போ வாக்கிய பஞ்சாங்கத்தை ஒரு பயிற்சியாகவே கூட நம்ம இது வந்து கண்டினியூவாக நம்ம இதை பார்த்துடலாம். இன்னொன்று, திருக்கணித பிரகாரம் அக்டோபர் பதினெட்டாம் தேதி அவர் வந்து பயிற்சி அடைஞ்சார் அப்படின்னு சொன்னாங்க. அது அதிச்சாரம் போனார்னாக்கா ஒரு ஃபிஃப்டி டேஸ் அங்கே இருந்துட்டு திரும்பவும் ஆஃப்டர் டிசம்பர் இங்கே வந்து உள்ளே வந்துடுறார், மிதுனத்துக்கு வந்துடுறார். அப்போ எப்படி பார்த்தாலும் இந்த குருவுடைய அதிச்சாரம், குருவுடைய இடமாற்றம் அப்படின்னு ஒன்று கண்டிப்பாக இருக்குது. இந்த பனிரெண்டு ராசி அன்பர்களுக்கும் இந்த குருவுடைய இடமாற்றம், நம்ம அதிச்சாரம்னே இதை எடுத்துக்க வேணாம், குரு பயிற்சினும் எடுத்துக்க வேணாம். ஜஸ்ட்டு ஒரு பிளானட் ஒரு மூவ் ஆகுது, ஒரு பிளானட்டு ஒரு மூவ் ஆகுது, கொஞ்சம் ஸ்பீடாக ட்ராவல் பண்ணுறாங்க. அப்போது அந்த அசைவுகளுக்கு கண்டிப்பாக ஒரு பலன் இருக்கும், நிச்சயமாக ஒரு சேஞ்சஸ் இருக்கத்தான் போகுது. அந்த சேஞ்சஸ் நமக்கு ஃபேவரபுளாக இருக்குமா? இது தான் நம்ம இப்போ ஃபுல் டீட்டெயில்ஸாக பார்க்க போகிறோம். இதில் பனிரெண்டு ராசி அன்பர்களுக்கும், ஸோ யாருக்கெல்லாம் இப்போ மிதுனத்துலேருந்து வெளியில் வராரு, கடகத்துக்கு உள்ளே போகிறாரு, இப்போ ராசியாகவும் இருக்கலாம், லக்னமாகவும் இருக்கலாம். இப்போ லக்னத்தை பேஸ் பண்ணால் நம்ம எப்படி பார்க்கணும்? கடக ராசி, கடக லக்னம். நீங்கள் லக்னக்காரங்களும் நம்ம அதை பார்த்துக்கலாம். அப்போ அதுக்கும் இது மேட்ச் ஆகும். பொதுவாக குருவுடைய இடமாற்றம் சாதாரணமாக ஒரு செவ்வாய் செவ்வாயோ சுக்கிரனோ அல்லது புதனோ அவங்க சேஞ்சஸ் ஆனாலே கூட நிறைய லைஃப்பில் வந்து மாற்றம் வந்துடுது. சூரிய புத்தி நடக்குது சார், புதன் புத்தி நடக்குது சார், நிறைய இந்த கேது தசை நடக்கக்கூடியவங்கெல்லாம் பாடாப்படுத்தி எடுக்குது அவங்கள. நிறைய அன்பர்கள், நிறைய கிளைண்ட்ஸு, நிறைய பக்தர்கள் வந்து இந்த கேது திசையில் மாட்டிக்கிட்டு முழிக்கிறாங்க. புதன் தசை முந்தானத்தெல்லாம் கூட அந்த சந்திர திசையில் ஒருத்தர் வந்து பேப்பர் போட்டுக்கிட்டு எழுது நோக்கம், பயந்து நோக்கம் இருக்கிறார் ரூமில். நான் பேப்பர் போட்டது கரெக்டாக இல்லையா சார், வெளியில் போகலாமா போகக்கூடாதா? அப்போ இந்த இடமாற்றம் குருன்னு வந்துடுது அப்படின்னாக்கா நிச்சயமாக ஒரு ப்ரமோஷன் இருக்குன்னு அர்த்தம். சார் குரு அப்படின்னு சொல்லிட்டா முன்னேற்றம், குரு ஈக்குவல் டு முன்னேற்றம், இம்ப்ரூவ்மெண்ட்.
கெட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்களே, அவர் ஒன்றும் அசர்ற ஆள் கிடையாது. அப்போ உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் உயர்ந்த மக்களே, நீங்கள் சாதாரண ஒரு விவசாய பெருமக்களாக இருந்தாலும் சரி, அவனும் மனசளவில் ஒரு உயர்ந்தவன் தான். அப்போ ஏழ்மை நிலையில் இருந்து ஹையர் லெவலில் மல்டி லெவலில் இருக்கக்கூடிய மானிடர்கள் வரை யாராக இருந்தாலும் நிச்சயமாக நான் அடித்து சொல்லுவேன், பாண்டு பத்திரம் போட்டு எழுதி கொடுப்பேன். அடுத்த முன்னாடி ஒரு ஃபா ஒரு பாஸ்ட் ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் ஒரு ஆறு மாதமாக யாராக இருந்தாலும் நேரம் சரியில்லை சார். இப்போ கவர்மெண்ட்டேவும் நிறைய கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, கவர்மெண்ட்டுக்கேவும் நிறைய அவப்பெயர்கள் ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு. ஏற்பட்டுதா இல்லையா? நாம் ஏதோ சும்மா பதில் சொல்கிற ஆள் கிடையாது. நாம் எதையும் டீட்டெயிலாக பார்க்கக்கூடிய ஆள், உண்மையை மறைக்காமல் ஒளி ஓசையாக பேசக்கூடிய ஆள். அப்போ ரொம்ப தைரியமாக எப்படி சொல்கிறோம், நம்மகிட்ட சேலஞ்ச் பண்ணலாம், இது இப்படித்தான் சார் இருக்கும், இல்லைன்னு யாராவது சொல்கிறாங்களா, நீங்கள் சார் நீங்கள் பதில் சொல்லுங்கள், நம்மளால் சேலஞ்ச் பண்ண முடியும். அப்போ அரசாங்கமே ஆனாலும் புரியுதுங்களா, எந்த கவர்மெண்ட்டாக வேணாலும் இருக்கட்டும், எங்கள் வேர்ல்டு வைடு எல்லாருக்கும் ஒரு ஸ்ட்ரகிளிங் இருந்துக்கிட்டு இருக்குன்னா இந்த பிளானட்ஸுடைய சுச்சுவேஷன்ஸ், அது அந்த அமைப்புகள் சரியில்லாமல் இருக்குது. அப்போ இந்த மாதிரி ஒரு கடுமையான சூழ்நிலையில் மாறக்கூடிய இந்த குரு, இடமாற்றம் அடையக்கூடிய இந்த குருவால் ஏன் உங்களுடைய வாழ்க்கை மாறாது? நிச்சயமாக உங்களுக்கு ஒரு நல்ல முன்னேற்றம் இருக்குது, ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது. மெயினாக பதவிகள், ஜாபு, பதவிகள் பதவிகளில் நல்ல நிறைய மாற்றங்கள் ஏற்பட போகுது, பதவி மாற்றங்கள் ஏற்பட போகுது. ஒரு சிலருக்கு இருக்கிற பதவி திடீர்னு மா மாறிடலாம், அவங்க எனக்கு திரும்பவும் பதவி கிடைக்குமான்னு கேட்கலாம். எதிர்பார்க்காமல் சும்மா உக்கான்றவனுக்கு திடீர்னு பதவி கிடைக்கலாம், அவன் ஆச்சரியப்படலாம். இல்லை எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கிறாங்க, சார் எனக்கு இந்த இந்த வாட்டி எனக்கு கிடைச்சிருமா, எனக்கு இந்த சீட்டு கிடைக்குமா, எனக்கு இந்த போஸ்டிங் கிடைக்குமா, அந்த மாதிரி எதிர்பார்ப்போடு ஒரு ஈகராக வெயிட் பண்ணக்கூடியவங்களுக்கும் இந்த குருவால் நல்ல பலன் ஏற்பட போகுது. ஒரு இம்ப்ரூவ்மெண்ட், ஒரு வளர்ச்சி, ஒரு ப்ரமோஷன், ஒரு ஃபினான்ஸ் பொசிஷன், டிரான்சாக்ஷனில் ஒரு நல்ல பொசிஷன் வர்றது, இம்ப்ரூவ்மெண்ட்டு. ஸோ இது எல்லாம் யாருக்கு நடக்க போகுது அப்படிங்கிறத ஃபுல் டீட்டெயிலாக பார்க்கலாம் வாருங்கள். அன்பார்ந்த கன்னி ராசி அன்பர்களே, குரு பகவான் அதிச்சாரம்.
பொதுவாக கன்னி ராசி அன்பர்களுக்கு வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல நிறைய எதிரிகளுடைய பிரச்சனைகள். இன்னும் சொல்லப்போனால் கன்னி ராசி அன்பர்களுக்கு உரிமை பிரச்சனைகள். வீட்டில் ஒரு ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கலாம், குடும்ப பெண்களாக இருந்தாலும் மாமியார் வந்து எல்லா விஷயத்துலையும் தலையிடுவாங்க. இல்லை மாமியாராக இருப்பார்களே, ஆனால் மருமக எல்லா உரிமைகளிலும் போராடுவாங்க, நான் தான் இதை செய்வேன் அப்படின்னு. அப்போ குடும்ப பெண்களாக இருந்தாலும் அல்லது ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க, பிஸ்னஸ் பண்ணுற இடத்துல உங்களை மீறி உங்கள்கிட்ட வேலை செய்கிறவன் வெளி இடத்துல போயிட்டு உங்களை நீங்கள் செய்ய வேண்டிய வேலையை அவன் செஞ்சுட்டு உங்களுக்கு கஷ்டத்தை கொடுப்பான். உங்களை மீறி அவன் சி குருவை மிஞ்சிய சிஷ்யனாக இருப்பான். அல்லது ஜாப் ஒர்க் பண்ணுறீங்க, ஒர்க் பண்ணுற இடத்துல உங்களுக்கான உரிமைகளை இன்னொருத்தவன் பறிச்சுப்பான், உங்கள் பாஸ் பறிச்சுப்பார். இதெல்லாம் நீ என்னை கேட்டு தான் நீ செய்யணும், நீ எப்படி செய்வ, நான் இதுக்கு எதுவாக இருந்தாலும் என்ன கேளுங்க, அவரை கேட்காதீங்க, எதுவாக இருந்தாலும் என்ன கேட்டு செய்யுங்க, அவர்கிட்ட பேசாதீங்க, நான் தான் சார் முக்கியம் அப்படின்னு. அப்போ எங்கே போனாலும் ஃபேமிலியாக இருந்தாலும் பிஸ்னஸாக இருந்தாலும், நீங்கள் பிஸ்னஸ் செய்யக்கூடியவர்களாக இருந்தாலும் சரிதான், வேலை செய்யக்கூடியவங்களாக இருந்தாலும் சரிதான், எனி ஜாப், ப்ரைவேட் ஜாபோ கவர்மெண்ட் ஜாபோ ஓன் பிஸ்னஸோ, உங்களுடைய உரிமைகளில் பிறருடைய தலையீடுகள் அதிகமாக இருக்கும். இது உண்மை. இது எவனோ ஒருத்தன் வந்து உங்களை அதிகாரம் பண்ணி யாரோ ஒருத்தர் வந்து உங்கள் வாழ்க்கையோ உங்கள் வருமானத்தையோ தலையீடு செய்யக்கூடிய வகையில், டிஸ்டர்ப் பண்ணக்கூடிய வகையில், அவன் யார் சாமி என் வாழ்க்கையை தீர்மானிக்கிறது, ஏன் அவன் யார் சாமி நான் இங்கே தான் இருக்கணும்னு தீர்மானிக்கிறது, அவன் தான் சாமி டிசைட் பண்ணுறான், என்னால் ஒன்றும் பண்ண முடியல, எல்லா இடத்துலையும் மூக்கு நுழைக்கிறான் சாமி. அதை போட்டின்னு சொல்ல முடியாது, பொறாமன், பேராசை. அப்போ உலகம் முழுவதும் வாழக்கூடிய கன்னிராசி அன்பர்களே, உங்களுக்கு இருந்து வரக்கூடிய பிரச்சனைகள் எதிரிகளுடைய தொந்தரவு, எதிரிகளுடைய தொந்தரவு. அது சில இடங்களில் பசங்களே எதிரிகளாக மாறிடலாம், சில இடங்களில் மாறிடும், பிள்ளைகளே எதிரிகளாக மாறிடுவாங்க, சில இடங்களில் பெரியவங்க எதிரிகளாக மாறிடுவாங்க, உறவு முறைகள் எதிரிகளாக மாறிடும், க்ளோஸ் ரிலேஷன்ஷிப்பாக இருக்கும், அந்த நெருங்கிய உறவுகள் உங்களுக்கு மாறிடும், கொஞ்ச நாள் அப்படி இருக்கும். அப்போ இதை போலத்தான் வேலை செய்கிற இடத்துல, தொழில் செய்கிற இடத்துல, வெளியில் பழகிற இடங்களில் போட்டி பொறாமைகள், தொழில் போட்டிகள், தொழில் பொறாமைகள், பதவி போட்டிகள், இப்படியெல்லாம் கஷ்டப்படக்கூடிய கன்னிராசி அன்பர்களே, இப்படியெல்லாம் கஷ்டப்படக்கூடிய கன்னி ராசி அன்பர்களே, நிச்சயமாக உங்களுக்கு இருக்கக்கூடிய அன்றைக்கெல்லாம் ஒரு கோவிலில் ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு ஹெச்ஆர்என்சில் ஒரு உயர்ந்த ஸ்தானத்தில் அவங்க இருக்கிறாங்க. நல்ல பொசிஷனில் நல்ல ரேங்கில் இருக்கிறாங்க. ஏசி அது ஒரு அசிஸ்டன்ட் ஜாயின்ட் கமிஷனர் ரேங்கில் இருக்கிறாங்க. அவங்க சேர்மன் இதில் அவங்க இருக்கிறாங்க. அவங்களுக்கு கூட போட்டி பொறாமைகள். அப்போ நீங்கள் அரசு அதிகாரிகளாக இருந்தாலும், கவர்மெண்ட் ஆஃபீஸராக இருந்தாலும், ஐஏஎஸ் ஐபிஎஸ் அல்லது வந்து காவல்துறை அதிகாரிகள், உயர் அதிகாரிகள், ப்ரைவேட் ஜாபில் ஒர்க் பண்ணக்கூடியவங்க, நார்மல் குடும்ப பெண்களாக இருந்தாலும் சரிதான், கன்னி ராசின்னு சொல்லிட்டா யாரோ ஒருத்தர்கிட்ட போய் இவன் சிக்கலில் மாட்டிக்கிட்டான்னு அர்த்தம். யாரோ ஒருத்தர் இவனை போட்டு கன்னிராசியை போட்டு மிதிக்கிறாங்கன்னு அர்த்தம். போட்டு காலுக்கு கீழே அவனை வச்சு நசுக்கிறாங்கன்னு அர்த்தம். இதுலேருந்து அவன் திமிருண்டு வெளியில் வரணும். நான் ஏன்டா உனக்கு அடிமையாக இருக்கணும்? என்னுடைய தன்மானம், எனக்கு சுயமரியாதை முக்கியம். எல்லா இடங்களிலும் எனக்கு என் வருமானம், நான் ஒரு ரூபா வருமானம் வந்தால் கூட நான் வந்து நல்லா சுயமரியாதையோடு நான் இருக்கணும். அப்போ இதுக்காக போராடக்கூடிய உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய கன்னிராசி என்பர்களே, இதனால் வரையில அந்த சுயமரியாதையை காப்பாற்றிக்கணும், அந்த இமேஜை காப்பாற்றிக்கணும், கௌரவத்தை காப்பாற்றிக்கணும், குடும்பத்தை காப்பாற்றிக்கணும், அல்லது வேலையை காப்பாற்றிக்கணும், இந்த போஸ்டிங் இந்த பதவியை காப்பாற்றிக்கணும், மெயினாக இந்த ஜாபை காப்பாற்றணும், இந்த பதவியை நம்ம காப்பாற்றிக்கிறோம்னு சொல்லிட்டு அதிகமாக கஷ்டப்படக்கூடிய எனதருமை கன்னி ராசி அன்பர்களே, நிச்சயமாக உங்களுக்கு நல்லது நடக்க போகுது. உங்களால் முடிஞ்ச உதவிகளை குருமார்களுக்கு செய்யுங்கள். குரு தான் உங்களை காப்பாற்றணும். ஒரு குருமார்களை தேர்ந்தெடுங்க. இன்னும் உங்களுக்கு நல்ல குரு கிடைக்கல, எனக்கு இன்னும் கஷ்டமே தெரியல சாமி அப்படின்னு கன்னிராசி அன்பர்கள் சொல்வீர்களே ஆனால் உங்களுக்கு இன்னும் நல்ல குரு கிடைக்கலன்னு அர்த்தம். இன்னும் நீங்கள் நல்ல குருவை தேர்ந்தெடுக்கலைன்னு அர்த்தம். நீங்கள் ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி போய்கிட்டு இருக்கீங்க. ஒரு குருவிடத்தில் நீங்கள் தான் சாமி என்னை காப்பாற்றணும், நான் எதுவாக இருந்தாலும் உங்கள்கிட்ட தான் சாமி உரிமையாக கேட்பேன், நீங்கள் என்னை காப்பாற்றி தான் சாமி ஆக்கணும்னு சரணாகதி அடையவில்லை என்று அர்த்தம். சார் நீங்கள் நம்ப மாட்டீங்க சார், திருப்பதியில் ஒர்க் பண்ணுறாங்க சார். அவங்க நினச்சாங்கன்னா ஒரு நாளைக்கு எத்தனை பேருக்கு வேணாலும் தரிசனம் பண்ணி வைக்கலாம் சார். அவங்களுக்கு ஒரு குடும்ப பிரச்சனை, நம்ம இடத்துல வராங்க, வாராகி இடத்துல வராங்க, வாராகி சொல்கிறாங்க, அந்த வேலையை அம்மா செஞ்சு கொடுக்குறாங்க. இன்னிய வரலும் அவங்க அப்படியே சரணாகதி இருக்காங்க. சாமி நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதுதான் சாமி எனக்கு வேத வாக்கு.
அப்போ அதை போல கன்னி ராசி என்பர்களே, நீங்கள் உலகம் முழுவதும் எந்த மூலையில் இருந்தாலும் சரிதான், உங்களுடைய கஷ்டங்கள் எதுவாக இருந்தாலும் உங்கள் நீங்கள் எவ்வளவோ நான் முயற்சி பண்ணி சுய அறிவு நான் எவ்வளவோ முயற்சி பண்ணி பார்த்துட்டேன் சாமி, என்னால் முடியல, நான் என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் ட்ரை பண்ணி பார்த்துட்டேன், பரிகாரம் பண்ணிட்டேன், கோவிலுக்கு போயிட்டேன், ஏற்றாத விளக்கு இல்லை, சுத்தாத கோவில் இல்லை, செய்யாத பரிகாரம் இல்லை, ஆனாலும் நான் நினச்ச மாதிரி என்னுடைய அந்த எதிரியை வெல்ல முடியல, என் லைஃப் என்னால் செட்டில் பண்ணிக்க முடியல, ஜாபை செட்டில் பண்ணிக்க முடியல. அப்போ இந்த மாதிரியான கஷ்டங்களில் இருக்கக்கூடிய கன்னிராசி அன்பர்களே, ஒரு நல்ல குருவை தேர்ந்தெடுங்கள். உங்களுக்காகத்தான் இந்த குருவுடைய அதிச்சாரம் நடைபெறுகிறது, எனக்காக இல்லை, கன்னி ராசிக்காகத்தான் இந்த குருவுடைய அதிச்சாரம் நடைபெறுகிறது. நிச்சயமாக கன்னி ராசி அன்பர்களே, அற்புதமான கால நேரம். இன்னும் சொல்லப்போனால் குருவுடைய அதிச்சாரம் உலகம் முழுவதும் வாழக்கூடிய எனது அருமை கன்னி ராசி அன்பர்களே, யாருக்கு நன்மையோ இல்லையோ பதினோராம் இடத்துக்கு வரக்கூடிய குருவால் அற்புதமான கால நேரம். பணங்காசு அதிகரிக்கும், வருமானங்கள் அதிகரிக்கும், நல்ல நெட்வொர்க் கிடைக்கும். உங்களுக்கு ஒரு பெரிய நெட்வொர்க் கிடைக்க போகுது. அது மூலமாக லைஃப்பில் ஒரு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்க போகுது. பிஸ்னஸ்ஸு, ஜாபு, இன்கம், போஸ்டிங் எல்லாமே உங்களுக்கு அழகாக கிடைக்க போகுது. உங்களுக்கு இருக்கக்கூடிய வம்பு வழக்குகள், போலீஸ் கேஸு, வம்பு வழக்குகள், மனசில் இருக்கக்கூடிய பயம், அது எப்பேற்படிய கஷ்டமாக இருந்தாலும் அவையெல்லாம் விலகி நல்ல முறையில் வாழ்க்கையில் உயர்ந்த இடத்துக்கு அடுத்த இன்னொரு செகண்ட் லைஃப் வாழ்வதற்கான இன்னொரு ஹைக் பீரியட் உங்களுக்கு இருக்குது. ஸோ ஒரு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட்டுக்கான ஒரு முன்னேற்றமாக இந்த குருவுடைய அதிச்சாரம் கன்னி ராசிக்கு அமைகிறது. அப்போ இன்னும் கூட துல்லியமான பலன் சொல்ல வேண்டும். எனக்கு கொஞ்சம் கரெக்டாக சொல்லுங்கள் சாமி, எனக்கு இதுதான் பிரச்சனை, இது எனக்கு நடக்குமா, இது மட்டும் எனக்கு வேணும் சாமி, இது எனக்கு கிடைக்குமா அப்படின்னு கேட்பீர்களே ஆனால் அதற்கு உங்களுடைய பிறப்பு ஜாதகம்தான் பேசும். அப்போ உங்கள் பிறப்பு ஜாதகத்தை வச்சு பார்க்கும்போது தான் இன்னும் கூட துல்லியமான பலன்களை உங்களுக்கு சொல்ல முடியும் என்பதை சொல்லிக்கொண்டு கன்னி ராசிக்கு குரு ஒரு அதிர்ஷ்டம். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி.